வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கிறது என்ன செடி அப்படின்னா, அதாவது வினைபூண்டு அப்படின்னு பேர். இந்த வினைபூண்டு செடியினுடைய பயன் என்னென்னா, ஹாஸ்டலில் ஒரு 50 பேர் 100 பேர் தங்கியிருக்கிற ஹாஸ்டலில் வந்து ஒரே தட்டு, அதாவது உடைகளை கூட ஒரு சிலர் மாற்றிக்கிடுவாங்க, சோப்புகளை கூட. நான் சொல்கிறது வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கிறீங்களேன். அந்த மாதிரி வரும்போது ஒரு ஹாஸ்டலில் வந்து சிரங்குன்னு ஒன்று வரும். பார்த்தா குஷ்டமுத்துனவங்களுக்கு எப்படி கையை அழுகி வருமோ அதே மாதிரி உடம்பு பூரா இந்த அதாவது சிரங்கு, ஊழச்சிரங்கு மாதிரி வரும். இதுக்கு வந்து எவ்வளவுதான் மெடிசன் போய் ஆஸ்பத்திரியில் போய் மாத்திரை மருந்து வாங்கி சாப்பிட்டாலும் அது போகவே போகாது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த செடியை அரைச்சி அப்படியே அப்பி விட்ருவாங்க. அப்புனா அப்படியே அந்த நீரை பூரா வாங்கி அது சுருக்குன்னு காஞ்சி போயிடும். ஒன்றுக்கு 2-3 தடவை போட்டோம்னா சுத்தமாக காஞ்சி போயிடும். இப்போ நான் எதுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா, வண்டுகடி, சோரியாஸ் இதுகளில் வந்து இப்போ சாப்பிட்டு அரிப்பு, அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு அரிப்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அரிப்புக்கு இந்த செடியை அப்படியே என்ன செய்ய வேண்டியது, அரைச்சி பச்சையாக முடிஞ்ச வரைக்கும் பச்சையாக. இந்த வினைபூண்டு செடின்னு என்னை பொறுத்தவரை நீங்கள் மெடிக்கலில் வாங்கி மருந்து கடையில், நாட்டு மருந்து கடையில் பவுட்ரு வாங்கி தேய்க்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கிற முடியாது. இதை பச்சையாக கிடச்சி அரைச்சி நீங்கள் அப்படியே கையில் சிரங்கு எங்கனக்குள்ளே வருது, இல்லை வண்டுகடி எங்கனக்குள்ளே வருது, இதோட என்ன செய்கிறிய, வேப்ப இலையும் கலந்துக்கிட்டு கொஞ்சோண்டு மஞ்சள், விரலி மஞ்சளை வச்சு அரைச்சி எப்பேற்பட்ட வண்டுகடியாக இருந்தாலும் சரி, சொறி சிரங்காக இருந்தாலும் சரி, இதுகளில் நீங்கள் அப்புனியல்னா கப்புன்னு 1க்கு 2 வேளையில் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். ஸோ இந்த மாதிரி செடிகளில் உள்ள பயனை மக்களுக்கு 4 பேர்கிட்ட சொல்கிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.